உங்களையும் உங்கள் மூலம் உலகையும் உருமாற்றும் நம்ப முடியாதவை 400. நடக்க முடியாதவற்றை நம்மை கொண்டு நடத்துகிறவரே நம் தேவன். நம்ப முடியாததை நம்புவதே நம் விசுவாசம். தேவ பிள்ளை தேவனென்று இயேசு சொன்னாரே, நீ மனுஷன் அல்ல, மறந்திடாதே. கல்லறையை மாத்திரமல்ல, கல்லறை தோட்டத்தையே காலி செய்யும் ஆற்றலும் இப்பொழுதே உனக்குண்டு. நான் செய்ததை விட பெரிய கிரியையும் நீ செய்வாய் என உன்னை பார்த்து சொன்னவர் எள்ளளவும் பொய்யுரையா இறைமகனாம் இயேசுவன்றோ? அவர் எங்கும் எப்பொழுதும் உனக்குள்ளே வாசம் செய்கிறாரே. நீ செல்லும் இடமெல்லாம் அந்த ஜீவ தண்ணீரை கட்டவிழ்த்து விடு. நீ கட்டவிழ்ப்பதை பரலோகம் கட்டவிழ்த்து வையகத்தை வாழ வைக்கட்டும். நம்ப முடியாத 400 சத்தியங்களை தொடர்ந்து கேட்போம்.
சூரிய பிரகாசம் நடுப்பகல் வரைக்கும் தன்னுடைய வெளிச்சத்தை கூட்டி இன்க்ரீஸ் பண்ணி, கூட்டி இன்க்ரீஸ் பண்ணி மத்தியானம் 12 மணி வரைக்கும் அந்த வெளிச்சம் கூடிக்கொண்டே இருக்கிறது போல, எனக்கு பிரியமான தேவர்களே, நீங்கள் ஐஸ்வர்யத்திலே கடைசி மூச்சு வரைக்கும் பெருகிக் கொண்டே இருப்பது தான் தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. உங்களுடைய பலன், ரைட், திரும்ப வாழ வயது அப்படின்னா என்ன அர்த்தம்? 60 வயதுல என்ன பலன் இருக்குதோ 70 வயதுல அதை விட ரெட்டிப்பான பலன், 80 வயதுல அதை விட ரெட்டிப்பான பலன், 120 வயதுல காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன். Hallelujah. That is the plan of the Lord. ஒருவரும் அதை தடுத்து நிறுத்தவே முடியாதுங்க. ஆனால் அந்தோ பரிதாபம், ஏன் இன்னைக்கு ஜனங்கள் வியாதியிலையும் வியாகுலத்திலையும் குழப்பத்திலையும் இருக்காங்க தெரியுமா? இயேசுட்ட கேட்டால் ஈஸியாக சொல்லிடுவார். யோவான் 8:32, you have not known the truth. நீங்கள் சத்தியத்தை சரியாக அறியலை. சத்தியத்தை சரியாக அறிகிறவர்கள் வாக்குத்தத்தங்களை நம்ப முடியாத சூழ்நிலைகளிலும் விசுவாசிப்பார்கள். விசுவாசிக்கிறவர்கள் பெற்றுக்கொள்ளுவார்கள். எனவே தான் நம்முடைய செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் தேவ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். காரணம், அவர்கள் விசுவாசத்திலே பெருகுகிறார்கள். காரணம், சத்தியத்தை சரியாக நாங்கள் போதிக்கிறோம். அவருக்கே மகிமை உண்டாவதாக. பாருங்கள், லாஸ்ட் பட்டு ஒண்ணுக்கு வந்துட்டோம். நம்ப முடியாத 400 சத்தியங்களிலே 399வது சத்தியத்தை அறிந்து கொள்ள தேவனுடைய ஆவியானவர் நமக்கு கிருபை செய்வாராக. இந்த நம்ப முடியாத 400 சத்தியங்களை சத்திய ஆவியானவர் தாமே நமக்கு வெளிப்படுத்தினார். இந்த 400 செய்திகளுடைய சாராம்சத்தை 397, 398, 399 3 செய்திகளும் சாராம்சத்தை சாறு பிழிந்து கொடுத்திருக்கிறது. நீங்கள் இன்றைக்கு நம்ம 399வது நம்ப முடியாத சத்தியத்தை ஆவியானவரிடத்திலிருந்து நாம் கேட்க போகிறோம். அது என்னவென்றால், உன் தகப்பனுக்கு நீ மிக மிக முக்கியமானவள், மிக மிக முக்கியமானவன். Very very important truth, right? பாருங்கள், எங்கள் வீட்டில் நாங்கள் 8 பேர், 5 பெண்கள், 3 சகோதரர்கள். கர்த்தர் நல்லவர் பாருங்க. I am so fortunate. I have elder sister, I have younger sister, I have elder brother, I have younger brother. பாருங்க, I am a fortunate man இல்லையா? எனக்கு ஒரு அண்ணன் இருக்காங்க, ஒரு தம்பி இருக்காங்க, 2 அக்காமார்கள் இருக்கிறாங்க, 3 தங்கைமார்கள் இருக்கிறாங்க. நாங்கள் 8 பேர் பாருங்க. எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் 8 பேரும் மிக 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 முக்கியமானவர்கள், ரைட்? ஒருவரையும் சோடை போக விடவில்லை, ரைட்? 8 பேரையும் வளர்த்து, 8 பேரையும் படிக்க வச்சு, 8 பேருக்கு சிறப்பாக திருமணம் செய்து வைத்து, எங்கள் சகோதரிகளுக்கெல்லாம் ஒவ்வொருவருக்கும் 100 சவரன் நகை கொடுத்தாங்க. ஏனென்றால் அவர்களுடைய பெற்றோருடைய, ஒரு தகப்பனுடைய பார்வையிலே அவருக்கு எத்தனை பிள்ளை இருந்தாலும் அத்தனை பேரும் மிக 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 முக்கியமானவர்கள். அதை போல உங்கள் பரம தகப்பனாகிய தேவனுக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ மகனே, தெய்வ மகளே, நீ மிக மிக மிகமான முக்கியமானவன், மிக மிக முக்கியமானவள். பல வசனங்களிலிருந்து ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப்போகிறார். ஹல்லேலூயா. ஸோ உங்க மேல உசிரையே வைத்திருக்காங்க. உசிரைய என்ன சொல்லட்டுமா? உங்களுக்காக உயிரையே கொடுத்துட்டாருங்க. ஏன்? அவருடைய பார்வையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் மிக மிக முக்கியமானவர்கள். You are very very significant to your daddy God. உங்கள் தகப்பனாகிய தேவனுக்கு நீங்க மிக மிக முக்கியமானவர்கள். மிக மிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். உங்களை விரும்பி நேசிக்கிறார். எந்த அளவு முக்கியமானவர்கள் என்று வேதத்திலிருந்து கற்றுக்கொள்ள போகிறோம், ரைட்? இன்றைய பாடம் அதுதான். அநேகர் நினைக்கிறீங்க, என்னைய வந்து எங்கள் அப்பாவுக்கு பிடிக்குமா? அங்கே தான் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. இளைய குமாரனோடு சேர்ந்து கொள்ளாதீங்க. இளைய குமாரனுக்கு இதே தப்பு தான், இதே பிரச்சனை தான். என்ன பிரச்சனை? எங்கள் அப்பாவால் என்ன எப்படி நேசிக்க முடியும்? ரைட்? அப்பாவுடைய அன்பை சந்தேகிக்க வைப்பது தாங்க பிசாசுடைய அஜெண்டா நம்பர் 1.
ரைட்? சமீபத்தில் ஒரு சின்ன வீடியோ பார்த்தேன் பாருங்க. ஒருவர் சொல்கிறாரு, அப்புறம் போகிறவர் போல் காணப்பட்டாலும் உங்கள் மேலே நோக்கமாக இருக்கார், உங்கள் மேலே அன்பாக இருக்காருன்னு அழகாக ஒரு சகோதரி பாடியிருக்காங்க. அவர் மீசையை முறுக்கிட்டு சொல்கிறார், எப்படிங்க அவர் அன்பாக இருக்க முடியும்? அப்புறம் போகிறவர் போல் காணப்படுகிறவர் உங்கள் மேலே கோபமாக இருக்கார். முடிஞ்சதா? சேதப்படுத்தியாச்சா? இதாங்க இவங்களுக்கு வேலை. விசுவாசமாகிய கப்பலை நாசப்படுத்துவதா 90% ஊழியர்களுடைய அஜெண்டா. அவர்களை கண்டுபிடித்து அவர்களை ஒதுக்குகிறவர்கள் வாழுவார்கள். ஹல்லேலூயா. நீங்கள் எந்த அளவுக்கு முக்கியமானவர்கள் என்று சொல்ல ஒரு 10 காரியத்தை 10 வசனங்கள் மூலமாக ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப்போகிறார். முதலாவது பாருங்கள், யோவான் 15:5 நீங்கள் எவ்வளவு முக்கியமானவர்கள் என்று நம்முடைய மூத்த சகோதரனாகிய இயேசு கிறிஸ்து திருவாய் மலர்ந்தருளியுள்ளார். நான் அதை உங்களுக்கு வாசிக்கிறேன். ஜான் 15:5. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான் என்றார். ரைட்? ரொம்ப முக்கியமான ட்ரூத்து. அவர் ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு பாருங்க, நிலைத்திருந்தால். நீங்கள் என்ன, நான் இன்னைக்கு சொல்றேன், இன்னொரு வசனத்தை வாசிக்க போறோம். நீங்கள் என்றைக்கு எந்த நாள்ல இருந்து கம்யூனியன் எடுக்க துவங்கினீர்களோ, அல்லது நீங்கள் என்னைக்கு மறுபடி பிறந்தீர்களோ, அன்றையிலிருந்து செடியாகிய இயேசு கிறிஸ்துவிலே நாம் யாவரும் கொடிகளாக இருக்கிறோம். வாசிக்கட்டுமா பாருங்க. பிசாசுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. தேவன் உங்களை கொடிகளாக நிரந்தரமாக எப்படி வைத்திருக்கிறார்? இதே யோவான் 6வது அதிகாரம், அதையும் இயேசு கிறிஸ்து தான் சொல்லுகிறார் பாருங்கள். உங்களையும் உங்கள் தகப்பனாகிய தேவனையும் பிரிக்கவே முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோவான் 6வது அதிகாரம் 56வது வசனத்திலே, என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்து இருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்து இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க மாதம் ஒரு முறை கம்யூனியன் எடுக்கிறீர்களா, வாரம் ஒரு முறை, அது டசன்ட் மேட்டர். அருமையான தேவர்களே, நீங்கள் அவரிலே நிலைத்திருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு தேவன் உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறாருங்க. Hallelujah. No one can snatch you from the hands of the Lord. தேவனுடைய கரத்திலிருந்து ஒருவனும் ஒரு சூழ்நிலையும் தேவனையும் உங்களையும் பிரிக்க முடியாது. ஹல்லேலூயா. அவர் உங்க தலைமுடியெல்லாம் எண்ணி வைத்திருக்கிறாருங்க. Oh, thank you master for your goodness. See, நம்மையும் இயேசுவையும் ஒன்றாக்கி நம்மை வந்து VVIP ஆக்கிவிட்டார். According to John's Gospel chapter 6 verse 56, declared by our Master Jesus Christ. He is our complete model.
பிதாவை இயேசு கிறிஸ்து எந்த அளவுக்கு பிதாவும் நானும் ஒன்றா இருக்கிறேன்னு சொன்னார் பாருங்க, அதே போல நாமும் இயேசுவும் ஒன்றா இருக்கிறோம். ஏனென்றால் you are very very important person at the sight of your daddy God. Number 2, எந்த அளவுக்கு நீங்கள் முக்கியமானவர்கள் என்று இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையிலிருந்து கவனிச்சோம். இன்னொரு இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை பார்க்க போறோம் பாருங்களேன். You are chosen and appointed a channel of his life. அவருடைய ஜீவனை ஜனங்களுக்கு கடத்துகிறவர்களாக தேவனால் நீங்கள் ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறீர்கள் என்று அதே யோவான் 15வது அதிகாரம் 5வது வசனத்தில் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். யோவான் 15:5 அவர் சொல்றார் பாருங்க, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். அப்படி என்றால் என்ன பொருள்? You are chosen to be the channel of blessing. பரலோகத்திலிருந்துங்க நதிகள் புறப்பட்டு வருது, ரைட்? அது உன்னுடைய உள்ளத்தில் இறங்கிறது. அந்த உன்னுடைய உள்ளம் நிரப்பப்பட்டு இருக்கிறது பாருங்க, ஆசீர்வாதங்களினால், வல்லமைகளினால், அதிகாரங்களினால். அந்த ஆசீர்வாதத்தை கடத்துகிற ஒரு சேனலாக தேவன் உன்னை தெரிந்தெடுத்து வைத்து இருக்கிறார், ரைட்? யோவான் 7:38 வாசிங்க அருமையானவர்களே. வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்திலே விசுவாசமாய் இருக்கிறவனுடைய உள்ளத்திலிருந்து, ஃப்ரம் his belly, ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் 24/7 ஓடிக்கொண்டே இருக்கிறது. 24/7 உங்களுடைய அதை வேணா நீங்க வாசிங்க, நான் வாசிக்கிறேன். யோவான் 7வது அதிகாரம் 38வது வசனம். நீங்கள் தேவனுக்கு எவ்வளவு விலையேற பெற்றவர்கள் என்று ஆவியானவர் கற்றுத்தருகிறார். இந்த 400 சத்தியங்களை நாம் முடிப்பதற்கு முன்பதாக தேவன் நமக்கு கற்றுத்தருகிறார் பாருங்க. தேவனுடைய பார்வையில், உங்களுடைய பரம தகப்பனுடைய பார்வையில் நீங்க எவ்வளவு முக்கியமானவர்கள். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். அப்படி என்றால் என்ன பொருள்? ஒரு உதாரணம் சொல்லும் பொழுது உங்களுக்கு புரிந்து விடும் பாருங்கள். சென்னையிலே பூந்தமல்லியில இருக்கிற, புரசவாக்கத்தில் இருக்கிற அந்த பூந்தமல்லி சாலையிலே குமரன் ஆஸ்பத்திரி என்று ஒரு ஆஸ்பத்திரி இருக்குது. சில முறை நான் சொன்னாலும் சில இந்த உதாரணத்தை சொல்லுவது உங்களுக்கு நல்லது பாருங்க. 15 நாட்களாக ஒருத்தர் கோமா ஸ்டேஜில் இருக்கார், ஐசியூவில், ரைட்? பிரெயின் டெட்டு, மூளை செத்து போச்சு. ஒரு அட்டம்ப்ட் பண்ண போகிறாங்க. டாக்டர் சொல்லிட்டாங்க சொந்தக்காரர்கிட்ட, எப்படி ஐயா இவர் இப்படி தான் இருப்பார், வேணா ஒரு ரிஸ்க் எடுக்கலாம், மண்டையை திறந்து, மண்டை ஓட்டை திறந்து மூளையில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணலாம், 5 லட்சம் ரூபா ஃபீஸுன்ட்டாங்க. இவங்களும் சம்மதிச்சிட்டாங்க.
சம்மதிச்சு இந்த முடியெல்லாம் எடுத்துட்டாங்க. ஏன்னா ஸ்கல்லை ஓப்பன் பண்ணும், மண்டே ஓப்பன் பண்ணும். ப்ரீவியஸ் டேஸ், ப்ரீவியஸ் சண்டே, அதுக்கு முந்தின நாள் என்ன ஒருவர் அழைத்துட்டு செல்றார். அந்த குடும்பத்தில் உள்ள ஒரு முக்கியமான நபர், பிரதர் நீங்கள் வர முடியுமான்னாங்க. நான் போகிறேன். ஐசியூவில் போகிறேன் பாருங்க. எனக்கு 2 நிமிடங்கள் கொடுத்தார்கள் அருமையானவர்கள். டாக்டர் வர்றாரு, சார் நீங்கள் 2 நிமிஷத்தில் வெளியே போகிறதா உள்ளே வாங்கினாங்க. லாசருவை எழுப்ப 3 வினாடி தானே. ஆண்டவர் உடனே எனக்கு ஞாபகப்படுத்தினார். டேய் லாசருவை எடுப்ப 3 செகண்ட் தானே உள்ளே போடான்னாரு. போன பாருங்க, அவர் பெரிய பெரிய ஃபிகர் படுத்திருக்காரு. அவருக்கு என்ன ஒரு 30-35 வயசு தான் இருக்கும். அவருடைய பெயர் ஆசீர்வாதம். டியூப்பில் தான் உயிரே இருக்குது, மிஷின் தான் கண்ட்ரோல் பண்ணுது. இங்கெல்லாம் ஷேவ் பண்ணிட்டாங்க. நேராக போனேன், தலையில் கை வச்சு I speak life into this brain, இயேசுவின் நாமத்தினால இந்த மூளையை நீ உயிரடைவாயாக என்று சொல்லிட்டுங்க வந்துட்டேங்க. அவர் மாத்திரமல்ல, ஐசியூவில் இருந்த 8 பேரும் சுகமாகி அன்றைக்கே வீட்டுக்கு போயிட்டாங்க. டாக்டர்கள்லாம் அதிர்ச்சியில் இருந்தார்கள் என்று அந்த பையன், அவர் நபருடைய அம்மா சொல்கிறாங்க. ஐயா, என் பையனுக்கு மாத்திரம்தான் ஜெபம் பண்ணீங்க, அத்தனை பேரும் சுகமாகி போயிட்டாங்க. 4 பேர் ஆபரேஷனுக்கு நியமிக்கப்பட்டிருந்தவர்கள். அப்போதான் எனக்கு இந்த 7:38 இயேசு சொன்னார் பாருங்கள். இயேசு கிறிஸ்து இயம்பின இந்த வார்த்தை வேத வாக்கியம் சொல்லுகிறபடி, என்னிடத்திலே விசுவாசமாய் இருக்கிறவனுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் 24/7 365 degrees 360 degrees flow ஆயிட்டே இருக்கு. இதை கேட்கிற மகனே மகளே, ஆவியானவர் தெளிவாக சொல்லுகிறார், உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் தேவனுடைய ஆவியானவர் ஜீவ தண்ணீரை ஏராளம் தாராளமாக நிறைத்து வைத்து விட்டதா சொல்றாரு. நீ புறப்பட்டு போ என்று சொன்னார். உங்களால் வட இந்தியாவுக்கு போக முடியல, கிராமங்களுக்கு போக முடியலையா, நீங்கள் இருக்கிற கிராமத்திலேயோ பட்டணத்திலேயோ இருக்கிற வீடு வீடாக போங்க, அந்த ஜீவ தண்ணீரை திறந்து விடுங்கங்க. உங்களுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதத்தையும் தேவன் அதிலே வைத்திருக்கிறார். அந்த அளவுக்கு நீங்கள் தேவனுடைய பார்வையில் you are very significant. மூன்றாவது, நீங்கள் எப்படி மிக மிக முக்கியமானவர்கள் தெரியுமா? நான் அதை வாசிக்கிறேன். நீங்கள் தாங்க அட்ரஸ். தேவனுக்கு அட்ரஸே நீங்கள் தாங்க. நீங்கள் பிறகு படிங்க பாருங்க, 1 கொரிந்தியர் 3:16 சொல்றாரு, நான் தங்குகிற ஆலயம் நீங்களே, நீங்களே நான் தங்குகிற ஆலயம். அப்படி என்றால் என்ன பொருள்? You are a mobile church, mobile temple. நீ எங்க போனாலும் you are carrying the Lord. Hallelujah. அன்னைக்கு போன பாருங்க ஐசியூவில், I was a power carrier because the Lord has chosen me as his dwelling place. அவர் தங்குகிற இடமாக என்னை அவர் தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறார் என்கிற நாலேஜ் வந்தது நாளிலிருந்து ஒரு நாள் கூட அற்புதம் நடக்காம நாளே இல்லைங்க. அமெரிக்காவிலேருந்து ஃபோன் வருது, லண்டன்லேருந்து லண்டனில் அற்புதம், ஜெர்மனில் அற்புதம், கனடாவில், துபாயில், மலேசியாவில், ஸ்ரீலங்காவில் தண்ணீரை போல அற்புதங்கள் நடக்குதுங்க. தண்ணீரை போல் அற்புதங்கள் தாராளமாய் செய்திடுவாய். தண்ணீரை போல் அற்புதங்கள் தாராளமாய் செய்திடுவாய். எண்ண முடியா வியாதிகள் விலகும், எண்ணில் அடங்கா நன்றி ராஜா. எண்ண முடியா வியாதிகள் விலகும், எண்ணில் அடங்கா நன்றி ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாருக்கும் முடியும். அதான் இன்னைக்கு பாடம். அருமையான தேவர்களே, நீங்கள் நம்ப முடியாத 400 சத்தியங்களிலே ஒரு 100 செய்தியாவது கேட்டிருப்பீர்கள் என்றால் நான் சொல்லுகிற எல்லா வார்த்தையும் ஆமாம் அண்ணன் நீங்கள் சொல்றது சரிதான், நான் மாறிட்டேனே, என்னால் முடியும், செத்தவங்களை எழுப்ப முடியும்னு எனக்கு விசுவாசம் வந்துட்டு. அருமையான தேவர்களே, அதற்காகவே தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். அருமையானவர்களே, நான்காவது பாருங்கள், ஒரு ஸ்டேட்டஸ் நமக்கு கொடுத்திருக்கிறார், ஸ்தானாதிபதி என்கிற ஸ்டேட்டஸ். அது என்ன செய்யும் தெரியுமா? பாவிகளை அவரோடு ஒப்புரவாக்கும் உன்னதமான பணியை செய்யத்தக்கதாக தேவன் உங்களை ஸ்தானாதிபதியாக ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த அளவுக்கு உங்களை முக்கியத்துவப்படுத்திருக்கிறார். 2 கொரிந்தியர் 5:19 வாசிங்க. 2 Corinthians 5:19 says, வாசிரட்டா? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அது என்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். அதிலே 20வது வசனம் 2 கொரிந்தியர் 5:20, ஆனபடியினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்லுகிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாதிபதிகளாயிருந்து தேவனோடே ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவ நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறோம். பவுல் என்ன சொல்லுகிறார் என்றால், இயேசு கிறிஸ்துவுடைய ஊழியத்தை நீங்க செய்யும்படியாக ஒரு ஸ்தானாதிபதியாக நான் உங்களை உயர்த்தி வைத்து முக்கியத்துவப்படுத்துகிறேன் என்று தேவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஐந்தாவது பாருங்கள், நீங்கள் எந்த ஸ்தானத்தில் வைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பது முக்கியம். பாருங்க, நான் அதை வாசிக்கிறேன். எபேசியர் 2வது அதிகாரம் 7வது வசனம். எபேசியர் 2வது அதிகாரம் 7வது வசனத்திலே, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடே கூட உட்காரவும் செய்தார். நிறைய கிறிஸ்தவங்க தெரியாது, நம்முடைய ஆவி மனுஷனிலே நாம் தேவனோடு கூட உன்னதங்களிலே உட்கார வைக்கப்பட்டிருக்கிறோம். ஏன் தெரியுமா? கர்த்தர் உங்களை அவ்வளவு முக்கியத்துவப்படுத்துகிறாருங்க. இன்னைக்கு தலைப்பு என்ன? உன் தகப்பனுக்கு நீ மிக மிக முக்கியமானவன், முக்கியமானவள். ஹல்லேலூயா, ஓ ஹல்லேலூயா. இன்னொரு பாருங்க, ஆறாவதாக நீங்கள் முக்கியமானவர்கள் என்பதற்கு சில வசனங்களை நான் எடுத்து காண்பிக்கிறேன்.
நீங்கள் அருமையான தேவர்களே ஒரு ஸ்லாக்கியம் பெற்றிருக்கீங்க. எதுக்கு தெரியுமா? உங்க பரம தகப்பனை சந்திக்க you have been already given the permission. நேரடியாக சந்திக்கலாம். அதே எபேசியர் 3வது அதிகாரம் 12வது வசனத்திலே, அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோட தேவனிடத்தில் சேருகிற ஸ்லாக்கியமும் உண்டாயிருக்கிறது. ஹல்லேலூயா. ஒரு எம்எல்ஏ கூட பார்க்க முடியாதுங்க அவ்வளோ ஈஸியா, ரைட்? ஒரு மினிஸ்டரை பார்க்க முடியாது, ஒரு கலெக்டரை பார்க்க முடியாது. ஆனால் அவர்கள் எல்லாரையும் சிருஷ்டித்த தேவாதி தேவனை சந்திக்க மறுபடி பிறந்த ஒவ்வொருவருக்கும் என்னது கொடுத்தாச்சு, டிக்கெட் கொடுத்தாச்சு. எப்போ வந்தாலும் என்னை வந்து பார்த்துக்கப்பா, ஏன்னா நீ என்னுடைய பார்வையில மிக மிக முக்கியமானவன். என் உயிரையே கொடுத்து உன்னை பெற்றெடுத்திருக்கிறேன். நான் உன்னுடைய தகப்பனாகிய தேவன். எத்தனை இடத்துல சொல்றார் ஆபிரகாம், நான் உன் தகப்பனாகிய தேவன். ஹல்லேலூயா. Oh thank you master. Oh what a loving daddy. இன்னும் பாருங்கள், ஏழாவதாக தேவன் உங்களை எப்படி முக்கியப்படுத்தி வைத்திருக்கிறார் பாருங்கள். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 13வது வசனம். The book of Philippians chapter 4 verse 13. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டுப்பா. யார் சொல்றா? பால் சைஸ். அவ்வளவு தில்லா அடிக்கிறான் பாருங்க. <laughs> ரைட்? எந்த அளவு செய்வேன் தெரியுமா? அவர் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வேன். ஹல்லேலூயா. ஏனென்றால் you are a very important person to me. Hallelujah. You are very very significant to your daddy God. Please understand this and accept this. Hallelujah. அடுத்தது, நீங்கள் அவருக்கு மிக மிக முக்கியமானவர்களாய் இருக்கிறபடியினால் உங்களை தேவர்களாகவே உயர்த்தி விட்டார். எத்தனை பேர் இதை சீரியஸாக எடுக்கிறீங்க? தேவன் என்றால் யார் தெரியுமா? நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்றேன். எல்லா பிரச்சனையும் சுட சுட உடனுக்குடன் தீர்வு கொடுக்கிறவர்கள் தான் தேவர்கள். மாடல் யாரு? நம்முடைய மூத்த சகோதரன் தானே. எங்க போனாலும் சரி பிரச்சனைகளை தீர்த்து வச்சாரா இல்லையா? கல்லறை தோட்டத்துக்கு போனாலும் சரி, கப்பர்நகூமுக்கு போனாலும் சரி, கானாவூர் கல்யாண வீட்டுக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் பிரச்சனைக்கு தீர்வளிக்க அவர் தேவனாக உலா வந்தது போல, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை என்னைக்கு ஏற்றுக்கொள்ள போறீங்க? ஹல்லேலூயா. ஓ ஹாலே. அடுத்து பாருங்க, ஒன்பதாவது, உங்களை உயர்த்தி நிரந்தரமாக அழகு பார்க்க விரும்பினதுனால மரணத்தை உரிந்து கொண்டார். மரணமே உன் கூரை எங்க கேட்டார் பாருங்க. மரணத்தின் கூரை உடைத்து போட்டு விட்டார். வசனத்தை விட்டு நான் வெளியே போக மாட்டேன். No more death. Those who know the truth rightly. சத்தியத்தை சரியாக அறிகிறவர்களுக்கு ஏதுங்க மரணம்?
ஐயா, நான் உயிரோட இருப்பேனா இல்லையா அது கேள்வி கிடையாதுங்க. என்னுடைய அனுபவம் அல்ல, தேவனுடைய வார்த்தை. அது இயேசு கிறிஸ்துவுடைய வாயாலே திருவாய் மலர்ந்ததை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் இயேசு கிறிஸ்துவுடைய மாம்சத்தை புசித்து அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணுகிறதுனால உங்களுக்கு மரணமே கிடையாதுங்க. யோவான் 6வது அதிகாரம் 58வது வசனம், வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே, இது உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போலல்ல, அவர்கள் மரித்தார்களே, இந்த அப்பத்தை புசிக்கிறவனோ என்றென்றென்றைக்கும் பிழைப்பான். கம்பேர் பண்றாரு பாருங்க. மன்னாவை புசித்தவங்க வனாந்தரத்தில் செத்து போனாங்கப்பா. என் மாம்சத்தையே யார் ரத்தத்தையும் புசிக்கிறவங்க டெத்து கிடையாதுங்க. ஐயா, சொந்த குமாரன் என்று பாராமல் இயேசு கிறிஸ்துவுடைய மாம்சத்தையும் ரத்தத்தையும் கொடுத்தவருக்கு உனக்கு ஒரு இம்மார்டல் லைஃப் கொடுக்கறது கஷ்டமா? யோசித்து பாருங்க. ஹல்லேலூயா. ஓ thank you Lord. ஏன் தெரியுமா? நிரந்தரமாக உங்களை பார்த்து ரசிக்க ஆசைப்படுறாருப்பா. அப்படிதான் நான் எழுதி வைத்திருக்கிறேன். உங்களை உயர்த்தி நிரந்தரமாக அழகு பார்க்க விரும்பினதுனாலே மரணத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கி விட்டார். ஹல்லேலூயா. பத்தாவதும் கடைசியுமாக, நீங்கள் தேவர்களாய் இருக்கிறதுனால பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு உங்களுக்கு என்ன வேணும்? You need supernatural power, right? You need supernatural authority. லூக்காவில் வாசிக்கிறோம் பாருங்க, என்னுடைய அதாவது வல்லமையையும் அதிகாரத்தையும் கொடுத்து விட்டார். நான் பெற்றுட்டேங்க, நீங்களும் பெற்று இருக்கிறீர்கள். இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் இப்பொழுது இருக்கிற சாதாரண வாழ்க்கை உங்களால் வாழவே முடியாதுங்க. மார்க் 11:23 என்னங்க சொன்னார்? அதை சொன்னவர் இயேசு கிறிஸ்து தான். பவுல் சொன்னது இல்லைங்க, இயேசு கிறிஸ்து சொன்னதை சொல்கிறேன். எவனாகிலும் அப்படின்னா என்ன பொருள்? ரட்சிக்கப்பட்ட எவனா இருந்தாலும் சரி, எந்த குப்பா எந்த சுப்பானா இருந்தாலும் சரி, மலை போல இருக்கிற பிரச்சனையை பார்த்து பேசினா அது என்ன ஆகும்? அந்த மலை பெயர்ந்து சமுத்திரத்துக்குள்ள தள்ளுண்டு போகும். அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் நேச்சுரல் வல்லமையினால் உங்களை அலங்கரித்திருக்கிறார். ஏன் தெரியுமா? அவர் உங்களுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. அங்கிள் எனக்குமா, நான் சரியா படிக்கலையே, எனக்கு சரியா பைபிள் நாலேஜ் இல்லை, உனக்கும் சேர்த்துதான். பள்ளிக்கூடத்துக்கே போகாதவங்கங்க, பள்ளிக்கூடத்துக்கு போகல, வயசு 50 வயசு, பைபிள் வாசிக்க தெரியாது. எங்கள் சபைக்கு வராங்க, 6 மாதம்தான் வராங்கங்க, தண்ணீரை போல அற்புதம் செய்கிறாங்கங்க. <laughs> ஒரு கூட்டத்தில் வியாதி உள்ளவங்க மூலம் முன்னாடி வாங்கினா ஒரு 4 பேர் வந்தாங்க. யார் இவர்களை நீங்கள் சுகப்படுத்த வாரீங்கன்னா அந்த அம்மா தான் கை தூக்கு, நான் வாரேன் ஐயா வந்தாங்க. முதுகில் கை வச்சுக்கிற பேசுகிறாங்க, முதுகு வலி போயிடுது, முட்டு வலி போயிடுது, கழுத்து வலி போகுது.
எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளியாகிய இயேசு கிறிஸ்து தான் சொன்னாருங்க, நீங்கள் நான் செய்ததை விட அதை விட செய்வீர்கள், அதை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். அதே நம்முடைய மூத்த சகோதரன் தான் சொன்னார், நீ என்ன சொல்றியோ அப்படிதான்ப்பா நடக்கும். அதே நம்முடைய மூத்த சகோதரன் தான் சொன்னார். என்ன சொன்னார்? நீ நான் செய்ததை விட இன்னும் பெரிய காரியம் செய்வார். ஏன்? You are very very important to
மரித்தோரை உயிரோடு எழுப்பும்படியாக ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் தேவன் கட்டளையிட்டிருக்கிறார். எலிசாவுடைய கோலிலே வல்லமை இருந்தது. பேதுருடைய வார்த்தை தபித்தாலே எழுந்திரு என்று சொன்ன பொழுது அதிலே வல்லமை இருந்தது. இங்கே நாம் இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தை பயன்படுத்தியிருக்கிறோம். அந்த நாமத்தில் எல்லா ஆற்றலை விட பெரிய ஆற்றல் இருக்கிறது. எனவே இந்த பேஜை நீங்கள் சில பிரிண்ட் அவுட் போட்டு வைத்து கொடுங்க. ஒரு 5-10 பிரிண்ட் அவுட் போட்டு வைத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது மரித்து போனால் அந்த ஒரு காப்பி பிரிண்ட் அவுட்டை அந்த சரீரத்தின் மேலே வைத்து பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் எழுந்திரு என்று சொல்லி நீங்கள் கட்டளையிடுங்கள். சுப்பிரமணியன் எழுந்திரு, எஸ்தர் எழுந்திரு, இயேசுவின் நாமத்தில் எழுந்திரு என்று சொல்லி நீங்கள் கட்டளையிடுங்கள். அப்பொழுது அந்த சரீரத்துக்குள்ளாக ஒரு ஜீவன் பாய்ந்து செல்லும். அந்த ஜீவன் இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தில் உள்ள அந்த ஜீவன் அந்த சரீரத்தை உயிரோடு எழுப்பும். நீங்களும் மரித்தோரே எழுப்புகிற அந்த கூட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள். தேவனுடைய நாமம் உங்கள் மூலமாக மகிமைப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென்.
JASS Ministries உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். JASS Ministries Kings and Queens Assembly வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழ்வீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் அனுப்புங்கள்.